K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்கத்தில் நல்ல ஒரு எட்டு லிட்டர் கறவையில் கறக்கூடிய நல்ல ஒரு பழைய வர்க்கம் கரம்பையில் உள்ள பெருங்கூட்டு மாடு வந்திருக்குதுங்க. ஒரு சாகிவால் கிடாரிங்க, செவலக்கன்று காளைக்கன்று, ஒரு காரி காளைக்கன்றுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வண்டி காளைகள் போட்டிருக்கிறோங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. பல்லடத்துக்கு பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் நீங்கள் செல்லில் பார்க்குறதுக்கு கால்நடைகளுடைய உயரம் அப்படிங்கிறது சின்னதாக தெரியும், பெருசாக தெரியுங்க. அது வந்து இயல்பான விஷயம், நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு பதினோரு நாம்பல் உயரம் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்புச்சுழி கிடையாது. நேர்கொம்பு நல்ல ஒற்றை நாடையில் குதிரை ஏற்றக்கூடிய நல்ல பின்மாடு வால் பொறப்புங்க. அருந்தாடையில் தொப்புள் கொடை இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்ல திமிழ்நாத்தத்துலேங்க. தோல் நைஸில் நல்ல தோல் நைஸாக நேர்கொம்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. செவலை கண்ணுங்க, காலை கண்ணு. உடம்பு பொறப்பில் நல்ல உடம்பு பொறப்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கண்ணு நல்ல தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்கும். குழாம்புனாலும் கருப்பு டேஜ் ஊற்றுல எடுத்த மாதிரி அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்கும். மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா கண்ணாமூலி பொறப்புலைங்க. நேர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கண்ணு. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. நல்லா ஃபிட்னஸாக நீங்கள் பருத்தி கொட்டை ஏதாவது டைட்னு கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா தவிடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த குழம்பு மாதிரி வைக்காம அந்த உப்புமா பதத்தில் நல்லா பிசைஞ்சு வச்சிங்கன்னா சாப்பிட்டு பழகிக்கும். அதே மாதிரி நல்லா ஃபிட்னஸாக வரணும்னா கொஞ்சம் லேசாக பருத்தி கொட்டை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வயிறெல்லாம் அடங்கி நல்லா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணுக்கு பதினோரு கூடி உயரம் இருக்குதுங்க. அதாவது பதினோரு நாம்பல் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பது கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வெதிர்கள் ரெண்டு வெதிர்கள் தெளிவாக இருக்குது. பூச்சி மாத்திரையும் நம்ம போட்டாச்சுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம பதிவில் சொல்ல தவறி இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து தேதியோடு நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்டிங்கன்னா தெளிவான விளக்கம் நம்ம சொல்ல முடியுங்க. வரக்கூடிய பதிலையும் முழுமையாக பார்த்துட்டு கண்டிப்பாக விலை நிலவரத்தை பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா அது ஒரு சிலர் வந்து அது காளையா இல்லை பசங்கந்தாங்கிறத தெரியாமையும் கூட ஃபோன் பண்ணுறீங்க. நாமளும் ஒவ்வொரு பதிவில் தெளிவாக நம்ம ரெண்டு நிமிஷம் விளக்கம் தெளிவாக சொல்லி தான் பதிவிடுறோம். ஒரு சில ஃபோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது என்ன மாடுன்னு கூட தெரியாது, என்ன விலைன்னு சொல்கிற விலையை கூட நீங்கள் கே கேட்கலிங்க கூட சரி பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம். அது என்ன காளை மாடா பசு மாடான்னு தெரியாமல் கூட ஒரு சிலர் வந்து அது என்ன விலை, அது என்ன போட்டிருக்கீங்க, காளையாக போட்ட மாடான்னு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் வந்து அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு தெளிவாக பதிவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் வர்றதுங்க நேர்கொம்பு கன்று, அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் சுழி சுத்தத்துலேங்க, நல்லா வால் எடுத்து ஓடக்கூடிய நல்லா சுறுசுறு படபடப்பில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் ஒரு எட்டு மாதமான பத்து நாமல் உயரம் இருக்கக்கூடிய பத்து பதினெட்டு நாமல் உயரம் இருக்கக்கூடிய கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. சுறுசுறு படபடப்பு நல்ல சுறுசுறு படபடப்பு இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்புச்சுழி கிடையாதுங்க. கொம்பு முகந்தலையில் நல்லா தெளிவான முகந்தலையாக வந்து சேரும். குறைப்பழுது இல்லை, நடுமுது நெரிசல் இல்லைங்க. அருந்தாடை தொப்புள் கொடி இல்லை. வால் நல்லா சன்ன வால் இருக்கக்கூடிய கன்று. விட்டால் பறந்துடும். நல்லா ஃபோர்ஸு படபடப்பு. இன்னும் மூக்கணம் குத்தாமல் இருக்குதுங்க. மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தெளிவாக நான் மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு கொடுத்துடலாம். கன்று நீள உயரத்தில் நைஸ் குவாலிட்டியில் நல்லா டெம்பரான உரப்பில் பின்மாடு ஏற்றம் வால் சன்னம் வால் அடக்கத்துலேங்க, நெட்டு நீளத்தில் கைகால் ஊக்கத்தில் நல்லா பின்னத்தாங்கல் நல்லா கால் வளவோட குழம்புனாலும் மச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்போட கண்ணாமூடி தெளிவாங்க. பற்கள் எட்டு பற்கள், விதர்கள் ரெண்டு வேர்கள் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்லா தெளிவாக இருக்கும். சுறுசுறு படபடப்பும் நல்லா இருக்குங்க. ஒரு சில மாடுகளை பொறுத்தளவுக்கு போட்டதையும் பத்து நிமிஷத்தில் விற்றுருங்க. ஒரு சிலர் வந்து ஒரு மணி நேரம் கழித்து விற்கும். ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழிச்சும் கூட விற்கும். அதனால் பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்ம பார்க்கும்போதே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு, இருக்குமா இருக்காது அப்படின்னு சந்தேகத்தில் கூப்பிடாம கூட விட்டுறீங்க. அதுக்கு அடுத்த நாள் கூப்பிட்டு கேட்குறீங்க. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு மாடு கன்று பிடிச்சிருந்ததுன்னா இருக்குதா இல்லையா அப்படிங்கன்னு கேட்டுக்குங்க. இருந்ததுன்னா நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் நல்லா தோரணை. காலையில் நேரமாக வீடியோ எடுத்துங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்குது. நேற்று வந்து கன்று வந்ததுங்க. பூச்சி மாத்திரையும் போட்டு விட்ருக்குறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விலையில் வந்து எந்த பதிவிலையுமே நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்ல சொல்கிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக ரேட்டை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தான் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோம். கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல தோல் நைஸுங்க. ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்று, காரி கன்று, காங்கியம் கன்று, காளை கன்றுங்க. சுறுசுறு படப்படவான கன்று. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடியில் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த காளைங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் காளை, ஒரு பாஞ்சு கோடி உயரத்தில் சுழி சுத்தத்துலேங்க, நல்ல ரெட்டை கண்ணு மாதிரி ஒரே மாட்டில் பிறந்த பிறப்பில் கைகள் ஊக்கத்துலேங்க, நாலு கால் கருப்பு, அதே மாதிரி நாலு கொம்பு ஒரே மாதிரியும் கொம்பு தலையில் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஒரு ஒரே மாட்டுக்கு பிறந்த ட்வின்ஸ் ரெட்டை காளை கண்ணோட சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளைகள்ங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக ஒரே இடத்துல இருந்ததுங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. வண்டியில் பிடிச்சி பார்த்தா போகுதுங்க, தொந்தரவு ஒன்றும் இல்லை. வேணுங்கிறவங்க கொண்டு போய் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
ரெண்டுமே மயிலக்காளைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். உழவு பழக்கம் கண்டிப்பாக கிடையாதுங்க. வண்டியில் பிடிச்சி நம்ம போகிறதுக்கு வர்றதுக்கு நல்லா இருக்குது. சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு ஒரு ஜாடையில் நல்ல ஒரு ஜோடி எருதுகள், நாலு பல் ஆனாலும் ஆறு பல் எட்டு பல் ஆனாலும் நல்ல ஒரு தோரணையாக வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா தோல் சுத்த கைகால் சுத்தத்தில் நல்லா திமிழுங்க, கைகால் ஊக்கம், காங்கேயங்காலைகளுக்கு உண்டான அழகு லட்சணம் எல்லாம் சிறந்த நல்ல குணங்குறியில் இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. ரெண்டுமே வந்து நாலு பல், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாடு ரெண்டும் நல்லா ஒப்பனையாக இருக்கும். நாளைக்கு எருதுகள் ஆனாலும் ஜோடியில் வந்து என்றைக்கு கழியாத அளவு கொம்பு தலையில் நல்ல முறையாக வாங்கினவங்களே சேர்த்து வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி காளைகள் வேணாலும் தொடர்புண்டுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த ரெண்டு காளையினோட பட்ஜெட் நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த அழகு லட்சணத்துலேயும் இன்றைக்கி ஜோடி காளைகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. கொம்புதலை, கண்ணாமொழியில், நீளத்தில், உயரத்தில் ரெட்டு கண்ணு மாதிரி சேர்த்துறது ரொம்ப சிரமமான சூழ்நிலை. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காளைகள் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக வர்றதில்லை. நல்ல இடத்துல நல்ல மாடுகளாக இருந்தால் மட்டும் வாங்குகிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்கத்தில் நல்ல கறவைத்திறன் கறக்கூடிய மாடு, நல்ல கற்காமையில் வரக்கூடிய மாடுங்க. நல்ல பெரிய பெரிய மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ சைஸ்லேங்க நல்ல கரம்பையில் பழைய வர்க்கமான கொம்பு ஸ்டைலில் கால் கருப்போட நல்ல கற்காமலையில் மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே தான் கறவை மாடுகள், சினை மாடுகள் நம்மளுக்கும் கிடைக்குதுங்க. நல்ல மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் இருக்குது. இந்த மாதிரி மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு முதல்ல ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் விற்பனை ஆகி நிறைய பெரிய பெரிய இடங்களுக்கு போய் அதை வந்து பார்த்திங்கன்னா ஆள்காரங்க பராமரித்தது சினை இல்லாமல் நிறைய மாடுகள் வந்து நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு, பால் கறவையில் நல்ல திறமையான மாடுகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழிஞ்சு போயிடுச்சு. நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இந்த மாட்டை தெளிவாக வந்து காப்பாற்றி வச்சுருக்காருங்க. இன்றைக்கி நம்மகிட்ட கொண்டு வந்திருக்கிறோம், விற்பனைக்கு வந்திருக்குது. மாடோட விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்று பிரிச்சாச்சுங்க. மாடு காலை சேர்த்தி ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. மாட்டில் சிறந்த நோட்டமான மாடுங்க. இந்த மாதிரி மயிலை மாடுகள் இன்றைக்கி நம்ம ஒரு லட்சம் போட்டாலும் கறவை மாடுகளாக வேணும், சினை மாடுகளாக வாங்கி வளர்த்திக்கலாம்னு நினச்சோம்னா இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம எங்கே வண்டி போட்டு தொலைவுனாலும் மாடுகள் இல்லைங்க. ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க. நம்ம டாக்டரை வச்சு என்ன பண்ணோம், இன்னொரு முப்பது நாள் ஆகிட்டா தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. நேற்று சாயந்தரம் தான் நம்ம செக் பண்ணிக்கிறோம். மாடு கொண்டு போய் பராமரித்து வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா மாடு பெருவெட்டு, பின்மாடு நோட்டம், நல்ல திமிழுங்க, கைகள் ஊக்கம், கால் கருப்பு, காங்கை மாடுகளுக்கு உண்டான அந்த நிறங்குறியில் மடிகாம்பு சுத்தத்துலேங்க தற்போது வரைக்கும் கறவையில் இருந்த மாடுங்க. இது வந்து வரட்டு மாடு கிடையாது. கறவையும் அதே மாதிரி இளங்கன்னில் நல்ல ஹெவியான கறவை கறக்கூடிய மாடுங்க. ஒரு நாலு லிட்டர் கறவைங்கிறதுல நேரத்துக்கு அசால்ட்டாக அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. பின் மாடு ஓவியமான மாடுங்க. மொத்தத்தில் மாட்டோட விற்பனை விலை இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது காலை போட்டு. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு சிறப்பாக பராமரித்து தெளிவு பண்ணிக்கும் மாட்டை வளர்த்திக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் கொண்டு போய் வளர்த்தலாமுங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி கன்று, காளைக்கன்றுங்க. இது வந்து நம்ம தனியாக உம்பளச்சேரியில் போய் வாங்கிட்டு வரல. நம்ம ஒரு ஏழு மாதத்துக்கு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கறவை மாடு இளம் கண்ணோட நம்ம கொடுத்துருந்தோமுங்க. மேட்டுப்பாளையம் பக்கத்தில் அன்னூருக்கு கொடுத்து விட்டுருந்தோம். நல்ல முறையாக கறந்துட்டாங்க. கன்று நல்லா பெருசாயிருச்சு, நல்லா துடியாமல் இருக்குது. மூக்கணம் நல்லா தெளிவாக குத்திட்டாங்க. நல்லா பின்மாட்டிலைங்க, உருட்டு வாலில், கைகள் ஊக்கத்தில், பூ வாலில், நெத்திச்சுட்டியோட, நாலு கால் வெள்ளையோட உம்பளச்சேரி கன்று, காளை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல வெயிட் கணத்தில் இருக்குதுங்க. நல்லா விளையாடுறதுக்கு நல்ல விளையாட்டு கன்னாக இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. எந்த குறைப்பொழுது கழிப்பு சுழியும் கிடையாது. நல்ல உம்பளச்சேரியில் நல்ல ப்ரீடான கன்று தானுங்க. நம்ம கறவை மாடாக இளங்கன்றில் ஒரு அஞ்சு நாள் கண்ணோட கொடுத்துட்ருந்தோம். கொண்டு போய் நல்ல முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. கன்று நல்லா தெளிவாக வந்துருச்சுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து சினையாயிருச்சு. பால் வத்திருங்காட்டி வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம இது வந்து தெரிஞ்சுக்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த உம்பளச்சேரி மாடுகளும் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வரைக்கும் கறக்குது அப்படிங்கிறது வந்து இந்த கண்ணை வச்சு நம்ம உறுதிப்படுத்திக்கலாமுங்க. ஏன்னா எல்லா மாடும் அப்படி கறக்குமாங்கிறது சொல்ல முடியல. நம்ம கொடுத்த அளவுக்கு எல்லா மாடுமே நல்லா ரிசல்ட்டு நல்லா தொந்தரவு இல்லாமல் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் பால் சொல்லி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு கன்றுக்குட்டி நல்ல முறையாக வளர்த்திருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் கன்றுங்க. எட்டு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல வெயிட் கணத்தில், நல்லா தாடையோடைங்க, தொப்புள் நரம்பு கொடியோட, மடிகாம்பு சுத்தத்தில், கைகால் ஊக்கத்துலைங்க, நல்ல கொழு கொழுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, தெளிவான கன்று, சாகிவால் கன்று, வடந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா பால் விட்டு வளர்த்திருக்காங்க. தாய் மாடு நல்லா கறவை திறன் வாய்ந்த மாடாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்ல ஒர்க் வந்து சேருங்க. தீவனம் தண்ணி தெளிவாக எடுத்துக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. காங்கை மாட்டுக்கு உண்டான சில எப்படி சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பது ரூபா பட்ஜெட்டுங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு ஆயிரம் ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க.
கன்றுகள் மாடுகள் நம்ம போட்ட பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி எந்த பதிவுலையுமே நம்ம இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதில்ல. கண்டிப்பாக மாட்டை பொறுத்து பார்ட்டி அனுசரிச்சு ரொம்ப தூரத்தை பொறுத்து முன்ன பின்ன கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஒரு மாடு வாங்கினாலும் அதை பொறுப்பாக நம்ம வச்சுருந்து ரெண்டு நாள் மூணு நாள் எந்த ஊருக்கு போகுமோ அந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் நம்ம தொடர்ச்சியாக ரெகுலராக மாடுகளுக்கு இருந்தாலும் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய வண்டிகளை தான் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் ஒரு மாடு வாங்கினாலும் ஒரு கன்று வாங்கினாலும் தெளிவாக நீங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.